வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பழைய பொற்கால தமிழ் திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை திறன் இவற்றை பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் கொண்டை ஒரு பக்கம் சரிய சரிய கொட்டடி சேலை தழுவ தழுவ தண்டை ஒரு பக்கம் மினுங்க மினுங்க சலக்கு சலக்கு சிங்காரி சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் என் அண்ணன். பாடியவர்கள் T.M. Soundararajan, P. Susheela. இசை K.V. மஹாதேவன். படத்தில் நடித்திருப்பவர்கள் MGR, ஜெயலலிதா, முத்துராமன். இயக்கம் ப. நீலகண்டன். படம் வெளிவந்த ஆண்டு 1970. பாடலாசிரியர் கவிஞர் கண்ணதாசன். பாடலை கேட்கும் முன்பாக கதை சுருக்கம். இந்த திரைப்படம் 1970இல் வெளியான கலர் திரைப்படம். MGR ஜட்கா வண்டி ஓட்டுநராகவும் ஜெயலலிதா புல்லறுத்து விற்பனை செய்பவராகவும் நடித்திருப்பார்கள். இருவரும் காதலிப்பார்கள். MGRஇன் தந்தை கொலை செய்யாமலே ஒரு சதியில் மாட்டிக்கொண்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருப்பார். MGRக்கு ஒரு தங்கை. அவரை படிக்க வைக்க பல சிரமங்களை சந்திப்பார். ஆனால் அவர் தங்கை ஒரு டாக்டரான முத்துராமனை காதலிக்க அவருடன் திருமணம் செய்து வைக்கப்படுவார். ஆனால் முத்துராமனின் தந்தையைத்தான் MGRஇன் தந்தை கொலை செய்துவிட்டு சிறையில் இருக்கிறார் என்பதை அறிந்து MGRஇன் தங்கை விலக்கி வைக்கப்படுவார். ஒரு சிறிய சண்டையில் சிறைக்கு சென்ற MGR அங்கு அவர் தந்தையை சந்திப்பார். அப்போது அவர் கொலை செய்யாமல் மாட்டிவிடப்பட்டவர் என்பதை அறிந்து அவரை விடுவிக்க உண்மையான குற்றவாளியை தேடி கண்டுபிடித்து தந்தையையும் விடுவித்து தங்கையையும் முத்துராமனுடன் சேர்ந்து வாழ வைப்பதுதான் கதை. படம் 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். பாடல்கள் அனைத்தும் அருமை. பொழுதுபோக்கு திரைப்படம். பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். பாடல்கள் எளிய கிராமப்புற வழக்கில் அருமையாக பாடியிருப்பார்கள் TM சௌந்தரராஜனும் பி. சுசீலா அவர்களும். பாடல் வரிகளுக்குள் செல்லலாம். கொண்டை ஒரு பக்கம் சரிய சரிய கொட்டடி சேலை தழுவ தழுவ தண்டை ஒரு பக்கம் குலுங்க குலுங்க சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி கெண்டை வேட்டி மினுங்க மினுங்க கேலி பேச்சு குலுங்க குலுங்க தங்க கடுக்கன் விளங்க விளங்க சரசமாடும் ரங்கையா பரிசம்போடு எங்கையா சரசமாடும் ரங்கையா பரிசம்போடு எங்கையா.
புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு துள்ளி துள்ளி திரியும் போது மல்லுக்கட்ட தோணுதடி மாமனுக்கு, நாம வணக்கம் சொல்ல வேண்டுமடி காமனுக்கு. பொட்டி வண்டி மேலிருந்து தட்டி தட்டி ஓட்டும் போது கட்டிக்கொள்ள தோணுதையா கண்களுக்கு, உன் கட்டழகை பார்த்தாலே பெண்களுக்கு. ஆலமரத்து நிழலை பார்த்து அடிமரத்தில் பாய் விரித்து பாக்கு வெத்தலை போட சொன்னது அப்போது, அந்த பழைய கதையை கேட்க வந்தேன் இப்போது. வெத்தலை மடித்து கொடுத்த போது விரலை பிடிச்சி கடித்த போது வெக்கமாக இருந்தது எனக்கு அப்போது, எல்லாம் விவரமாக புரியுதையா இப்போது. ஆற்றில் விழுந்து குளித்த போது ஐர மீன் கடித்த போது கூச்சல் போட்டு அழைத்தது என்ன வள்ளியம்மா, கை கொடுத்த போது இழுத்தது என்ன கள்ளியம்மா. ஐர மீனை விரட்டிப்பிட்டு அந்த இடத்துல நீ இருந்து உயிரை வாங்கி கேலி செஞ்சது ஞாபகமா, அது உறவுக்காரன் ஆடுகின்ற நாடகமா. சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி, சரசமாடும் ரங்கையா பரிசம் போடு எங்கையா. பாடல் வரிகளை சற்று விரிவாக பார்க்கலாம். கொண்டை ஒரு பக்கம் சரிய சரிய கொட்டடி சேலை தழுவ தழுவ, தண்டை ஒரு பக்கம் குலுங்க குலுங்க சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி, சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி. கெண்டை வேட்டி மினுங்க மினுங்க கேலி பேச்சு குலுங்க குலுங்க, தங்க கடுக்கன் விளங்க விளங்க சரசமாடும் ரங்கையா பரிசம் போடு எங்கையா, சரசமாடும் ரங்கையா பரிசம் போடு எங்கையா. புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு துள்ளி துள்ளி திரியும் போது மல்லுக்கட்ட தோணுதடி மாமனுக்கு, நாம வணக்கம் சொல்ல வேணுமடி காமனுக்கு. பொட்டி வண்டி மேலிருந்து தட்டி தட்டி ஓட்டும்போது கட்டிக்கொள்ள தோணுதையா கண்களுக்கு, உன் கட்டழகை பார்த்தாலே பெண்களுக்கு. ஆலமரத்து நிழலை பார்த்து அடிமரத்தில் பாய் விரித்து பாக்கு வெத்தலை போட சொன்னது அப்போது, அந்த பழைய கதையை கேட்க வந்தேன் இப்போது. வெத்தலை மடித்து கொடுத்த போது விரலை பிடிச்சி கடித்த போது வெக்கமாக இருந்தது எனக்கு அப்போது, எல்லாம் விவரமாக புரியுதையா இப்போது.
ஆத்தில் விழுந்து குளித்த போது ஐர மீன் கடித்த போது கூச்சல் போட்டு அழைத்ததென்ன வள்ளியம்மா, கை கொடுத்த போது இழுத்ததென்ன கள்ளியம்மா, ஐர மீனை விரட்டி புட்டு அந்த இடத்துல நீ இருந்து உயிரை வாங்கி கேலி செஞ்சே ஞாபகமா, அது உறவுக்காரன் ஆடுகின்ற நாடகமா, சலக்கு சலக்கு சிங்காரி உன் சரக்கு என்னடி கைகாரி, சரசமாடும் ரங்கையா பரிசம்போடு எங்கையா. அருமையான இனிமையான பாடல். இது போன்ற இன்னொரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.